திண்டிவனம் பகுதிகளில் மூன்று கிலோமீட்டர் கடந்து சென்ற மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு. திண்டிவனம் பல்வேறு பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் மோகன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திண்டிவனம் நேரு வீதி, காய்கறி மார்க்கெட், ராஜன்குளம், நகராட்சி குப்பை கிடங்கு, நகராட்சி இயற்கை உரம் தயாரிக்கும் இடம், தடுப்பூசி போடும் இடம், நகராட்சி தகன மையம் ஆகிய பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து கொரோனா நோயாளிகள் உள்ள பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதியில் தொடர்ந்து பிளீச்சிங் பவுடர், கிருமிநாசினி தெளிக்க வேண்டும் எனவும் நகராட்சி ஆணையரை அறிவுறுத்தினார். மேலும் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளரிடம் அனைத்து பகுதிகளிலும் காய்ச்சல் மற்றும் கொரோனா அறிகுறி உள்ளவர்களை உடனடியாக மருத்துவர்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். இதில் நகராட்சி ஆணையர் ஜஹாங்கீர் பாஷா, டிஎஸ்பி கணேசன், தாசில்தார் செல்வம், ஆய்வாளர் மூர்த்தி, மாவட்ட மருத்துவ துணை இயக்குநர் செந்தில்குமார், மருத்துவர்கள் விஷ்ணுகுமரன், செந்தில்குமார், காவல் உதவி ஆய்வாளர் ஆனந்ததாசன், தமிழ்மணி மற்றும் நகராட்சி காவல்துறை, சுகாதாரத்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர்.
ஒரே ஸ்ட்ரெச் தானே இது? ரவுண்டா வர முடியாதா?
மாஸ்க் நல்லா போடு ஓரம்.